இப்போ நம்ம சென்னையில வண்ணாரப்பேட்டையில ஜிஆர்டிக்கு ஆப்போசிட்ல உள்ள ஆர்எஸ் புர்காவோட தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஸ்டோன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான புர்கா கலெக்ஷன்ஸ் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்து அப் டு ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் உங்களுக்கு சைசஸ் அவைலபிள் இருக்கு. ஆஹ் இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான உங்களுக்கு ஹேண்ட்ல மட்டும் ஸ்டோன் ஃபுல்லா. இது வந்து என்ன ஃபேப்ரிக்? இது ஃபிர்தோஸ் ஃபேப்ரிக்ஸ்.
இது ஃபிர்தோஸ் ஃபேப்ரிக்ண்ணே.
ஓகே, இது ம் சைசஸும் இருக்கு.
கலர்ஸ் இருக்கு, சைசஸ் இருக்கு.
அது மாதிரி குவான்டிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும்.
இங்க பாருங்க,
இதோடைய ப்ரைஸ் என்ன இது?
இது five hundred.
Five hundred rupees, ஐநூறு ரூபாய்க்குங்க.
Five hundred shipping free Tamil Nadu முழுக்க இன்ஷால்லா.
Shipping free Tamil Nadu ஃபுல்லாக. ஓகே, ம் ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் சைசஸ் இருக்கு.
சைஸ் இருக்கு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி எட்டு வரைக்கும் இருக்கு.
எந்த சைஸ் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் ஆச்சு இல்லை டிஃப்ரெண்ட்?
ஒரே பிரைஸ் தானே. சிக்ஸ்டி தான் ரேட் அதிகமாகும், மற்ற ஃபிஃப்டி எயிட் இருக்கு, ஒரே ரேட் தானே.
சரி, ஐம்பத்தெட்டு வரைக்கும், ஐம்பதுலேருந்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் ஒரே ப்ரைஸ் தான். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேலே கொடுத்துருக்கேன். இதில் வர ஷிப்பிங் வேற ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லை எனக்கு ஸ்டோன் வேணாம், இதே மாதிரி எனக்கு வந்து எலாஸ்டிக்காக வேணும்னாலும் ஸ்ட்ரெச்சபிளில் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
காலேஜஸ், ஸ்கூலுக்கு.
ம் இதே மாதிரி நல்லா இதுலேயும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு. அட்ரஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அது மாதிரி இதில் எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. ரீல சேவ் பண்ணி பேஜை ஃபாலோ பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.